வருக வருக ரமலானே, வருக வருக சஹர் ரமலானே. மாண்புகள் ஆயிரம் கொண்ட வான்புகழ் மாதமே, மாண்புகள் ஆயிரம் கொண்ட வான்புகழ் மாதமே. திக்கெட்டும் பரவிய தீங்குகள், திக்கெட்டும் பரவிய தீங்குகள் நிற்கட்டும் என்று நேர்நடை போட்டு நேர்நடை போட்டு நெஞ்சு நிமிர்த்தி ஊர்வரை வந்திருக்கும் உயர்ந்த மாதமே, வருக வருக ரமலானே. கோடி அறிஞர்கள் கூடிச் சேர்ந்தாலும், கோடி அறிஞர்கள் கூடிச் சேர்ந்தாலும் அதுபோல் சோடி வரை கூட சொல்லிவிட முடியா ஜோதி குர்ஆன் ஜனித்த மாதமே. சாமானிய மனிதரும் ஈமானிய புனிதராய், சாமானிய மனிதரும் ஈமானிய புனிதராய் ஈடேற்றம் பெறச் செய்யும் இனித்த மாதமே, தனித்த மாதமே, வருக வருக ரமலானே. நாக்கை தொங்கவிட்டு நாய் போல வந்து வாழ்க்கை போக்கையே வடித்து குடித்து விடும் இச்சைகளை எல்லாம் இழுத்து கட்டி, நாக்கை தொங்கவிட்டு நாய் போல வந்து வாழ்க்கை போக்கையே வடித்து குடித்து விடும் இச்சைகளை எல்லாம் இழுத்து கட்டி நம்மை கொச்சையாக்கி விடாமல் காக்கும் மாதமே, வருக வருக ரமலானே. ஷைத்தானை கட்டி போடுவதாய், ஷைத்தானை கட்டி போடுவதாய் அல்லாஹ் வாக்களித்த அரும்பெரும் மாதமே, அதிர வைக்கிறது நீ தரும் அர்த்தம். ஷைத்தானை கட்டி போடுவதாய் அல்லாஹ் வாக்களித்த அரும்பெரும் மாதமே, அதிர வைக்கிறது நீ தரும் அர்த்தம். உதிரம் ஓடும் உடம்பின் ஒவ்வொரு இடத்திலும், உதிரம் ஓடும் உடம்பின் ஒவ்வொரு இடத்திலும் உலாவரும் ஷைத்தானை கட்டி போடத்தானா படைத்தவன் சொன்னான் பட்டினி கிடக்கச் சொல்லி. ஷைத்தானை கட்டி போடுவதாய் அல்லாஹ் வாக்களித்த அரும்பெரும் மாதமே, அதிர வைக்கிறது நீ தரும் அர்த்தம். சுபகை கூட லுகருக்கு பின்னால் தொழும் சோம்பேறிகள் நாங்கள், சுபகை கூட லுகருக்கு பின்னால் தொழும் சோம்பேறிகள் நாங்கள். சகருக்கே எழுப்பி தஹஜத்துக்கும் எம்மை தகுதியாக்குகிறாயே. ஈமான் விஷயத்தில் ஏழையான எம்மை கோமானாக்கும் கொடைவள்ளலே, ஈமான் விஷயத்தில் ஏழையான எம்மை கோமானாக்கும் கொடைவள்ளலே. தெம்பாய் பூத்திருக்கும் தேன் மாதமே, அன்பாய் அரவணைக்கும் தீன் மாதமே. தெம்பாய் பூத்திருக்கும் தேன் மாதமே, அன்பாய் அரவணைக்கும் தீன் மாதமே, வருக வருக சஹர ரமலானே. மூக்கு நுனியில் கோபத்தையும் நாக்கு நுனியில் பாவத்தையும், மூக்கு நுனியில் கோபத்தையும் நாக்கு நுனியில் பாவத்தையும் தூக்கி அலையும் நாம் உனக்காகத்தானே பொறுமை காக்கிறோம். ஆயிரம் ஆயிரம் நிரந்தர பூங்கொத்துகளோடு நின்றிருக்கும் உனக்காக, ஆயிரம் ஆயிரம் நிரந்தர பூங்கொத்துகளோடு நின்றிருக்கும் உனக்காக தற்காலிகமாக தாக்கும் முட்களோடும் நாம் முசாபஹா செய்து கொள்கிறோம். தற்காலிகமாக தாக்கும் முட்களோடும் நாம் முசாபஹா செய்து கொள்கிறோம். அட நமக்காக நீ வைத்திருக்கும் நன்மைகளோ அனந்தம், அட நமக்காக நீ வைத்திருக்கும் நன்மைகளோ அனந்தம். அத்தனையிலும் வீசுகிறதே சுவனத்தின் சுகந்தம். நீதானா மாதங்களின் வசந்தம்? அட நமக்காக நீ வைத்திருக்கும் நன்மைகளோ அனந்தம், அத்தனையிலும் வீசுகிறதே சுவனத்தின் சுகந்தம். நீதானா மாதங்களின் வசந்தம்?
கரையாய் கல்புகளில் படிந்த கரையாத பாவங்களையும், கரையாய் கல்புகளில் படிந்த கரையாத பாவங்களையும் நுரை போல் நீக்க பிறையோடு வந்திருக்கிறாய் குறையில்லா மறை கூறும் மாபுனித மாதமே. கரையாய் கல்புகளில் படிந்த கரையாத பாவங்களையும் நுரை போல் நீக்க பிறையோடு வந்திருக்கிறாய் குறையில்லா மறை கூறும் மா புனித மாதமே. வருக வருக ரமலானே, வருக வருக. எக்காத்து பட்டாலும் உதிராத பாவத்தை, எக்காத்து பட்டாலும் உதிராத பாவத்தை சக்காத்து கொண்டு சலவை செய்யும் சங்கை மாதமே சஹரு ரமலானே. எம்மதமும் சொல்லா ஏழை வரியை, எம்மதமும் சொல்லாத ஏழை வரியை இம்மாதம் ஏந்தி வந்த இரக்க மாதமே, இம்மாதம் ஏந்தி வந்த இரக்க மாதமே. தராவி தடம் பதிக்கும் தங்க பாதமே, வருக வருக ரமலானே. முக்கி முக்கி வாழ்ந்தாலும் 80க்கு மேல் செல்ல இயலாத வாழ்க்கைக்கு, முக்கி முக்கி வாழ்ந்தாலும் 80க்கு மேல் செல்ல இயலாத வாழ்க்கைக்கு 1000 மாதங்களை விட அதிசிறந்த இரவை, 1000 மாதங்களை விட அதிசிறந்த இரவை அழைத்து வந்த அற்புத மாதமே, வருக வருக ரமலானே, வருக வருக. தூசு கூட தட்டாமல் வருஷமெல்லாம் தூங்கி கிடக்கும், தூசு கூட தட்டாமல் வருஷமெல்லாம் தூங்கி கிடக்கும் மாசற்ற மறையை, மாசற்ற அல்லாவின் மா புனித மறையை தாகமாய் எடுத்து ராகமாயோதி, தாகமாய் எடுத்து ராகமாயோதி ரஹமத்தை பெறச் செய்யும் ரம்மிய மாதமே, வருக வருக ரமலானே, வருக வருக. கண்ணும் அறியாத கல்பும் காணாது மின்னும் தாரகையிலும் மேலான நபியோடு, கண்ணும் அறியாத கல்பும் காணாத மின்னும் தாரகையிலும் மேலான நபியோடு ஹஜ்ஜொன்று செய்த அதிசிறந்த நன்மையை உம்ரா ஒன்றுக்கே உவந்தளிக்கும் ஒப்பற்ற மாதமே, உம்ரா ஒன்றுக்கே உவந்தளிக்கும் ஒப்பற்ற மாதமே, வருக வருக சஹரு ரமலானே. சுவர்க்கத்தின் அத்தனை வாசல்களும் திறக்கப்படுகின்ற சுகந்த மாதமே, சுவர்க்கத்தின் அத்தனை வாசல்களும் திறக்கப்படுகின்ற சுகந்த மாதமே. ஒரு சுன்னத்துக்கு ஒரு ஃபரல் நன்மை, ஒரு சுன்னத்துக்கு ஒரு ஃபரல் நன்மை, ஃபரல் ஒன்றுக்கு 70 ஃபரல் நன்மை. மடை திறந்த வெள்ளம் போல், மடை திறந்த வெள்ளம் போல் மலக்குமார்கள் படை சூழ கொடைகள் 1000 கொண்டு வந்த மாதமே, வருக வருக ரமலானே. முதல் 10 முழுக்க முடிவுறாத ரஹ்மத், முதல் 10 முழுக்க முடிவுறாத ரஹ்மத். இரண்டாவது 10இல் இறைவனின் பாவ மன்னிப்பு, மூன்றாவது 10இல் பொல்லாத நரகிலிருந்து பூவான விடுதலை. விடுதலை பெற்று வெளியேறும் போதோ, விடுதலை பெற்று வெளியேறும் போதோ ஈதுல் ஃபித்ர் என்னும் இனிய விருந்துபசாரம். ஆஹா, சுவனத்தை நோக்கி சிறகடிக்கச் சொல்லி, சுவனத்தை நோக்கி சிறகடிக்கச் சொல்லி கல்பின் கவனத்தை கனப்படுத்தும் கண்ணிய மாதமே. சுவனத்தை நோக்கி சிறகடிக்கச் சொல்லி கல்பின் கவனத்தை கனப்படுத்தும் கண்ணிய மாதமே, வருக வருக ரமலானே.
கஷ்டத்தோடு பிடிக்கும் நோன்பாளியின் வாய்வாடை அல்லாவிடம் கஸ்தூரியை விடச் சிறந்தது. கஷ்டத்தோடு பிடிக்கும் நோன்பாளியின் வாய் வாடை அல்லாவிடம் கஸ்தூரியை விடச் சிறந்தது. ஃப்ரைட் ரைஸ் பிரியாணி இவைகளை விடச் சிறந்தது ரமலானே எமக்கு. ஃப்ரைட் ரைஸ் பிரியாணி இவைகளை விடச் சிறந்தது ரமலானே எமக்கு. இஃப்தாரில் உனையடைந்த இதமான நிறைவில் வாய் நனைக்கும் அந்த முதல் மூன்று மிடர் தண்ணீரும் அந்த ஒரு சுளை ஈத்தம்பழமும். இஃப்தாரில் உனையடைந்த இதமான நிறைவில் வாய் நனைக்கும் அந்த முதல் மூன்று மிடர் தண்ணீரும் ஒரு சுளை ஈத்தம்பழமும் ஃப்ரைட் ரைஸ் பிரியாணி இவைகளை விட சிறந்தது ரமலானே எமக்கு இவை. எல்லா நன்மைகளோடு ஈத்துக்காஃபையும் இணைத்து வந்த இனிய மாதமே, அல்லாஹ் எமக்களித்த அழகான ரமலானே, எங்கள் வாசல்களிலிருந்து இன்முகம் கொண்டு தங்கப் பிறையே உன்னை தவிப்போடு அழைக்கிறோம். நோன்பாளிகளுக்கு மட்டுமான அந்த சுவனத்து வாசல் ரையானில், நோன்பாளிகளுக்கு மட்டுமான அந்த சுவனத்து வாசல் ரையானில் எம்மையும் நுழையச் செய்யும் உயிரின் மாதமே, உன்னத ரமலானே, சஹரு ரமலானே, வருக வருக.